தைப்பூசம் என்று கொண்டாடப்பட வேண்டும்?
ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று பொங்கல் பண்டிகையும் இருக்கின்றது. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தைப்பூசம் நாம் என்று கொண்டாட வேண்டும்? தை மாதத்திலே வரக்கூடிய பூச தினத்தன்று பூச நட்சத்திரம் என்று அன்றைய தினம் நாம் தைப்பூசத்தை கொண்டாடுகின்றோம். இதில் இன்னொரு சிறப்பு, தை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி பூச நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வரக்கூடிய நாள் தைப்பூசம் நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்பது ஐதீகம். தை மாதத்திலே வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த நன்னாளிலே தைப்பூசம் கொண்டாடப்படுகின்றது. இது இந்த வருடம் இப்போ தை மாதம் பிறந்துருச்சு. இன்றைக்கி தை 1ஆம் தேதி, இன்று பூச நட்சத்திரம். அப்போ இன்றைய தினத்தை ஏன் தைப்பூசமாக நாம் கொண்டாடவில்லை? இன்றைய தினம் பூச நட்சத்திரம் காலை 11:24, காலை 11:24க்கு பூச நட்சத்திரம் தொடங்குகின்றது. அது நாளை ஜனவரி 15ஆம் தேதி தை 2ஆம் நாள் காலை 11:53 வரை பூச நட்சத்திரம். அப்போ இந்த நாளை நம்ம ஏன் தைப்பூச தினமாக கொண்டாடவில்லை? இப்போ பௌர்ணமியை பார்த்தோம் அப்படின்னா, இன்றைய தினம் பௌர்ணமி அப்படிங்கிறது ஜனவரி 13, மார்கழி 29, ஜனவரி 13ஆம் தேதி காலை 5:20 முதல், நேற்று காலையில் 5:20 முதல் இன்னைக்கு ஜனவரி 14 தை 1ஆம் தேதி அதிகாலை 4:40 வரை பௌர்ணமி. அப்போ இன்றைய தினம் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக இணையவில்லை. காலையில் 4:40க்கு பௌர்ணமி முடிஞ்சிருச்சு. ஆனால் பூசம் 11:24க்கு தான் தொடங்குது. இப்போ அதனால் நம்ம இன்னைக்கு தைப்பூசமாக கொண்டாடவில்லையா?
அடுத்தது பாருங்க, அப்போ பூசம் தை மாதத்தில் வரக்கூடிய பூச தினத்தன்று பூச நட்சத்திரத்தன்று தைப்பூசம் கொண்டாடப்படுகின்றது அப்படின்னு இந்த வருஷம் எல்லா காலண்டரையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம்னா இன்னைக்கு மத்தியானம் 11:53 வரை பூச நட்சத்திரம். அதாவது நேற்று காலை இன்று காலை 11:24 முதல் நாளை காலை 11:53 வரை பூசம். அப்போ பூசம் இன்று இரவு தங்குகிறது. அப்போ இன்று இரவு தங்கக்கூடிய அந்த பூச நட்சத்திரத்தையும் அல்லது நாளை காலை சூரிய உதயத்திலே பூச நட்சத்திரம் இருக்கின்றதே, அப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையிலும் நாம் இந்த தைப்பூசத்தை கொண்டாட வேண்டும். அப்போது இன்று இரவு தங்குது, நாளைக்கு காலையில் அந்த 6 மணி அளவிலே பூச நட்சத்திரம் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்போ நாளைக்கு தைப்பூச தினமாக கொண்டாடி இருக்கலாம். ஏன் கொண்டாடவில்லை? அப்போ நாளை பகல் முழுவதும் பூச நட்சத்திரம் இல்லாத காரணத்தினால் 11:53 வரையில்தான் அந்த பூச நட்சத்திரம் இருக்கின்றது என்கின்ற காரணத்தினால் அதை நாளையும் இந்த முதல் பூசத்து தை மாதத்தின் முதல் பூசத்திலே நாம் கொண்டாடவில்லை. சரி, அடுத்தது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம் என்று அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி தை 11, அதாவது தை மாதத்தின் 29ஆம் நாள், தை மாதத்தின் 29ஆம் நாள் தைப்பூசம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இப்போ அந்த நாளை நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால் தை பௌர்ணமி அது தை மாதம் 29 பிப்ரவரி 11ஆம் தேதி மாலை 7:50 முதல் பிப்ரவரி 12 தை 30 இரவு 8:12 வரை. அப்போ பிப்ரவரி மாதம் தைப்பூசம்னு சொல்லக்கூடிய அந்த நாளில் பிப்ரவரி 11 இரவு 7:50 மணிக்கு தான் பௌர்ணமி தொடங்குகிறது. சரிங்களா? அப்போது பூச நட்சத்திரம் எப்படி வருதுன்னு பார்த்தா பிப்ரவரி 10ஆம் தேதி தை 28ஆம் தேதி மாலை 7:12 முதல் தை 29, அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி மாலை 7:31 வரை தான் பூச நட்சத்திரம். பௌர்ணமி 7:50 மணிக்குத்தான் பிப்ரவரி 11 தொடங்குகிறது. ஆனால் பூச நட்சத்திரம் பிப்ரவரி 11 மாலை 7:30 மணிக்கே நிறைவடைகின்றது. அப்போ இரண்டும் சேர்ந்து வரவே இல்லை. இந்த வருடத்திலே தை மாதத்திலே பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும், பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரவே இல்லை. அதனால் அது இரண்டும் இணைந்து வரக்கூடிய நாளிலே இந்த வருடம் தைப்பூசம் அமையவில்லை. ஏன்னா ரெண்டும் சேர்ந்தே வரல. தை மாதத்தில் ரெண்டு பூசம் இருக்கின்றது. ஆனாலும் அந்த இரண்டு பூசத்திலுமே பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரவில்லை. அடுத்தது பிப்ரவரி 11 நாம் பூசமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏன் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மாலை 7:12க்கு தொடங்கி பிப்ரவரி 11 மாலை 7:30 வரைக்கும், 7:31 வரைக்கும் பூச நட்சத்திரம். அதாவது அதிகாலையும் இருக்கின்றது. மாலை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையிலும் அந்த பூச நட்சத்திரம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம எப்பயுமே இந்த தமிழ் தேதிகள், தமிழ் நேரங்கள் காலை சூரியோதயம், மாலை சூரிய அஸ்தமம், அதை அடிப்படையாக வைத்து கொண்டு தான் தமிழ் நேரங்கள் கணக்கிடப்படுகின்றன. அந்த வகையிலே பிப்ரவரி 11ஆம் தேதி தான் காலை 6 முதல் மாலை 6 வரை பூச நட்சத்திரம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காரணத்தினால்தான் இந்த வருடம் தைப்பூசத்தை பிப்ரவரி 11ஆம் தேதி நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்போ பிப்ரவரி இன்னைக்கு எடுத்தோம் அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி பூச நட்சத்திரம் எப்போ இருக்குது? காலை 11:24 முதல் நாளை காலை 15ஆம் தேதி காலை 11:53 வரை. அப்போ காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பூச நட்சத்திரம் இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை, இல்லைங்களா? என்ன, இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு பூச நட்சத்திரம் இல்லை, 11:24க்கு தான் தொடங்குது. நாளைக்கு சாயங்காலம் பூச நட்சத்திரம் 6 மணி வரைக்கும் இருக்கா? இல்லை, 11:53க்கு நிறைவடைகிறது. அதனால் இன்றைய பூசம், முதல் பூசத்தை நாம் தைப்பூசமாக கொண்டாடவில்லை. மாறாக பிப்ரவரி 11ஆம் தேதி காலை 6 மணிக்கும் பூச நட்சத்திரம், மாலை 6 மணிக்கும் பூச நட்சத்திரம். என்ன காரணம்? பிப்ரவரி 10ஆம் தேதி மாலை, பிப்ரவரி 10ஆம் தேதி மாலை 7:12 முதலே பூச நட்சத்திரம் தொடங்கி 11ஆம் தேதி மாலை 7:30 வரை, 7:31 வரை பூச நட்சத்திரம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த காரணத்தினால் காலை 6 மணிக்கும் பூச நட்சத்திரம், மாலை 6 மணிக்கும் பூச நட்சத்திரம் என்கின்ற காரணத்தினால்தான் தைப்பூசத்தை நாம் பிப்ரவரி 11ஆம் தேதி கொண்டாடுகின்றோம். இது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் முக்கியமாக சன்மார்க்கிகள் இந்த தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். முருக பக்தர்கள் தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். என் ஆதிபராசக்தி அவர்களும் தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடி வருகிறார். பல மார்க்கங்களிலும் இந்த தைப்பூசம் சிறந்த முறையில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. சிறந்த நாளாக இது கருதப்படுகின்றது. ஆனாலும் இதனுடைய காரணம் தைப்பூசம் என்று கொண்டாடுகின்றோம், என்று கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. ஸோ அனைவரும் இது நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை அழுத்த வேண்டும். இது எனக்கு தெரியல. மிக்க நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அனைவருக்கும் இனிய பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.